எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கட்லா ரோகு மீன் பிடிக்கிறதுக்கான ஃபுட்டு. நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் எந்த ப்ரெட்டு வந்து நான் வந்து ஸ்வீட் ப்ரெட்டு தூள் தான் யூஸ் பண்ணுறேன், அது என்ன ப்ரெட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், அது இந்த ப்ரெட்டு தான். நம்ம வந்து க அந்த ப்ரெட்டு கம்பெனியில் போயிட்டு தூள் ப்ரெட்டு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. இதுதான் வந்து தூள் ப்ரெட்டு, நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க பாருங்கள். இதுங்கெல்லாம் ஸ்வீட் ப்ரெட்டு. இந்த ப்ரெட்டும் இதை தான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம். இந்த ப்ரெட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் எல்லாமே கலந்து வச்சுருக்கிறேன். இது கோதுமை தவிடு, இது கூட வந்து கொஞ்சம் சத்து மாவு. ஒரு கிலோ கோதுமை மா தவிடுக்கு ஒரு அரை கிலோ சத்து மாவு, ஒரு கால் கிலோ கோதுமை மாவு, இதை கூட கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ப்ரெட்டை நல்லா தூளாக உடச்சி விட்டுக்கலாம்.
ஏய், வாசனை சூப்பராக இருக்குது.
இது இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், இருபது ரூபாய்க்கு இவ்வளோ ப்ரெட்டு தூள் வந்துடும். நீங்கள் இதை போய் கடையில் போய் வாங்க போனீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும், வாங்க முடியாது. நம்ம இங்கே ஃபுட்டை மிஸ் பண்ணும்போதே வாசனை ஆட்டி கப்பு கப்புன்னு தூக்கம். பாருங்கள், நான் இதில் பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டிக்கு பிஸ்கெட்டு. நான் இதை தான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். இந்த பிஸ்கெட்டும் இதில் யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இந்த ப்ரெட்டில் நம்மளுக்கு இதில் வந்து எல்லாமே கலந்து வந்துடும். புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ஃபிஷிங் சம்மந்தமான வீடியோலாம் பண்ணிருக்கிறோம். இந்தமாரி கட்லா ரோகு பிடிக்கிறதுக்கான ஃபுட்டெல்லாம் இன்னும் வேறு வேறு ஐட்டம்லாம் போட்டிருக்கிறோம். ஏன்னா எல்லா ஏரியாவிலும் இந்த ஃபுட்டு மீன் அடிக்காது. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி அடிக்கும். ஒரு சில இடத்துல எதுவுமே போடுறதில்ல, வெறும் நம்ம அந்த தவிடு கோதுமை மாவு மட்டும் கலந்து போட்டாலே போதும், அதுக்கே மீன் அடிக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நிறையா ஐட்டம்லாம் போட்டால் தான் மீன் அடிக்கும். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி. நல்லா தூளாக நொறுக்கியாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே கலந்து வச்சுருந்த ஃபுட்டு, இதில் நான் ஏற்கனவே எல்லாமே கலந்து வச்சுருக்கிறேன். சத்து மாவு, கோதுமை மாவு, தவிடு, இது எல்லாமே ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இதில் வந்து நீங்கள் லைட்டாக தண்ணி தெளித்து, நம்ம இங்கே வந்து தண்ணி தெளிக்க வேணாம், இதில் கொஞ்சம் அள்ளி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை லைட்டாக ஊற்றிட்டு அப்படியே அவ்வளோதான் நண்பர்களே. போட்டு நல்லா இந்த ப்ரெட்டு தூளும் இந்த தவிடு நம்ம போட்ட மிக்சிங்கை நல்லா கட்டி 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 இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நம்ம அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் வீடியோ. ஃபுட்டு நம்ம போடுற ஃபுட்டு இவ்வளோ தான். இதை வச்சு தான் நம்ம மீனே பிடிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. பாய்.